ரோஹிங்கியா அகதிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு. 5 மாத குழந்தை மூச்சு திணறி பலி. சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நிலையில் அழைத்து வரப்பட்ட தாய். என்ன நடந்தது? ஜம்முவில் ரோஹிங்கியா அகதிகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த சிறையில் பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டு வீசியதில் 5 மாத குழந்தை மூச்சு திணறி உயிரிழந்த நிகழ்வு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்களை தொடர்ந்து அடைத்து வைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தங்களை மியான்மருக்கே திருப்பி அனுப்ப கோரியும் அகதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை ஒடுக்க காவல்துறை நடத்திய தாக்குதலில் இந்த துயர நிகழ்வு நடந்துள்ளது. குழந்தையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட அவரது தாய் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அழைத்து வரப்பட்ட புகைப்படங்களை தி குவைண்ட் இணையதளம் வெளியிட்டுள்ளது. இந்த காட்சிகள் மனதை உலுக்குவதாக அமைந்துள்ளன. கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ரோஹிங்கியா அகதிகள் சுமார் 270 பேர் டெல்லியில் உள்ள ஐநா அகதிகள் அலுவலகம் முன்பு கூடி தங்களுக்கு இந்திய நாட்டில் அகதிகள் உரிமை வழங்க வேண்டும் அல்லது பாதுகாப்பான இடத்தில் தங்களை குடியமர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஆனால் உடனடியாக அங்கு வந்த போலீசார் அவர்கள் அனைவரையும் கைது செய்தனர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் ஜம்முவில் உள்ள ஹிரா நகர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். இவர்களில் பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள், முதியவர்கள் என பலரும் அடக்கம். இந்த நிலையில் தொடர்ந்து தாங்கள் சிறைச்சாலையிலேயே அடைத்து வைக்கப்பட்டிருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அகதிகள் உண்ணாவிரதம் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே கடந்த 17ஆம் தேதியன்று தங்களை விடுவிக்குமாறு கேட்டு அகதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களை அடக்க முயன்றபோது இரு தரப்பிலும் மோதல் வெடித்துள்ளது. இதையடுத்து பெண்கள், குழந்தைகள் இருப்பதை கூட கருத்தில் கொள்ளாமல் காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளனர். இதில் நமீனா காத்தூன், முகமது சலீம் என்ற தம்பதியின் 5 மாத குழந்தை ஓமர் ஹபீபா மூச்சு திணறி உயிருக்கு போராடியது. அந்த குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. குழந்தையின் இறுதிச் சடங்கின் போதும் அந்த தாயார் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருந்ததால் கை கால்கள் சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நிலையில் இறுதி சடங்கை பார்வையிட்டார். இந்த புகைப்படங்கள் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. சிறை நிர்வாகம் மற்றும் காவல்துறை தரப்பில் குழந்தையின் இறப்புக்கு தாங்கள் காரணமல்ல என தெரிவித்துள்ளனர். அதே நேரம் ரோஹிங்கியா மனித உரிமை இயக்க செயல்பாட்டாளர் ஷபீர் கூறும்போது சிறை நிர்வாகமே இதற்கு முழு காரணம் என திட்டவட்டமாக கூறியுள்ளார். அந்த குழந்தை சிறையிலேயே பிறந்து சிறையிலேயே இறந்துவிட்டது என வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார். மியான்மர் நாட்டில் ரோஹிங்கியா சிறுபான்மை முஸ்லிம்கள் மீது இராணுவம் மற்றும் புத்த பேரினவாதிகள் நடத்திய தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். இதனால் பல்லாயிரக்கணக்கானோர் அகதிகளாக அண்டை நாடுகளுக்கு அகதிகளாக குடியேறினர். இந்தியாவில் 18,000 பேர் அகதிகளாக குடியேறியுள்ளனர். அவர்களுக்கு அகதிகள் அந்தஸ்து வழங்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வருகிறது. சில மாநில அரசுகள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வருகின்றன. சில மாநில அரசுகள், குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களில் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
தற்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் 6 மாவட்டங்களில் கடந்த 10 வருடங்களாக எளிய வேலைகளை செய்து கொண்டு அமைதியான முறையில் வாழ்க்கை நடத்தி வந்த ரோஹிங்கியா அகதிகள் 75 பேர் மாநில போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர்.